Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். sports corner ஷோக்கு வந்து உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் அந்தந்த sports ல என்னென்ன நடக்குதுன்ட்டு அந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் எந்தெந்த sports ல எந்தெந்த பதக்கங்கள் வந்திருக்கு, எப்படி எந்தெந்த கேம்ல வந்து என்ன நடந்திருக்குன்றத வந்து இன்னைக்கு நம்ம பேச போறோம். அனுமந்த், ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில வந்து ஒரு tennis தொடர் வந்து நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தேசிய ஜூனியர் tennis சாம்பியன்ஷிப் போட்டி தான் வந்து திருச்சியில் நடந்துச்சு. இதுல வந்து யார் யார் ஃபைனல்ஸ் வந்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் தான் வந்திருந்தாங்க. இதுல வந்து தமிழ்நாடு அணி வந்து வெஸ்ட் பெங்கால் அணியை வீழ்த்தி பெண்கள் இரட்டையர் பிரிவுல வந்து தங்கத்தை வின் பண்ணியிருக்கோம். ஆஹ் இதுல வந்து வின் பண்ணது யாரு அப்படின்னா தீப்தி வெங்கடேஷ் அண்ட் தனுஸ்ரீ சதீஷ். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்காக அந்த சாம்பியன்ஷிப்பை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. திருச்சியில வந்து நடந்துச்சு சதீஷ்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வெயிட்லாம் தூக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா பளு தூக்குதல்ல வெள்ளி வந்து பதக்கம் வந்து எடுத்திருக்காங்க. யார் அவங்க? அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆஹ் புங்னி தாரா இவங்க தான் வந்து வெள்ளி பதக்கத்தை வந்து இந்தியாவுக்காக வின் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து நாற்பது கிலோ பிரிவுல வந்து ஃபர்ஸ்ட் பங்கெடுத்தாங்க. ஆஹ் அதுலேயும் வெயிட் தூக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்நாச் பிரிவுல வந்து அறுபது கிலோ இதையும் வெயிட்டையும் வந்து தூக்கியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிளீன் அண்ட் ஜெர்க் அப்படிங்கிற பிரிவுல வந்து மொத்தமா வந்து எண்பத்தோரு கிலோ வந்து தூக்கியிருந்தாங்க. ஒட்டு மொத்தமா இவங்க நூத்தி நாற்பத்தோரு கிலோ தூக்கி ஆஹ் வெள்ளி பதக்கத்தை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. கஜகஸ்தான்ல நடந்த ஜூனியர் பளு தூக்குதல் போட்டியில தான் இவங்க வந்து இந்த சாதனையை படைச்சிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஷியன் வேர்ல்டு கப்புக்கு வந்து ஒரு உமன்ஸ் டீம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்களாம். அது என்ன கேமு அதுன்றத தகவலை சொல்லுங்க.
அதாவது வந்து football வந்து நம்ம ஐஎஸ்எல் வந்ததுக்கு அப்புறமா நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து இந்தியாவில் வந்து இருக்கு. இந்தியா டீம், அதாவது மென்ஸ் டீம் ஆகட்டும் உமன்ஸ் டீம் ஆகட்டும், சரியான பங்களிப்பு அதெல்லாம் கொடுத்து நல்ல டெவலப்மெண்ட்ஸ் காமிச்சிருக்காங்க. அப்படி இருக்க நிலைமையில உலக கோப்பைக்கு முன்னாடி ஒரு ஏசியா கோப்பை வந்து நடக்க போகுது. இது வந்து ரெண்டு பிரிவா நடக்க போகுது. அதாவது இப்போ அதுக்கான தகுதி சுற்று தான் நடந்துட்டு இருக்கு. அந்த தகுதி சுற்று வந்து ரெண்டு பிரிவா பிரிச்சு நடத்திட்டு இருக்காங்க. இதுல பி பிரிவுல இருக்கிற இந்திய அணி அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அதாவது பி பிரிவிலேயே வந்து முதல் இடத்துல இருக்கிறது இந்திய அணி. அதனால ஏசிய கோப்பைக்கு தகுதி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தாய்லாந்துக்கு எதிரான போட்டியில வந்து ஆஹ் இரண்டுக்கு ஒண்ணு அப்படிங்கிற கோல் கணக்குல வந்து ஈஸியா வின் பண்ணி ஆஹ் நம்ம மகளிர் அணி வந்து இதை வந்து இந்த சாதனை படைச்சிருக்காங்க. இதுல குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம் என்னன்னா ஆஹ் இது வரைக்கும் நம்ம ஏசியா கோப்பையில பங்கெடுத்ததே கிடையாது. முதல் முதலா நம்ம ஏசிய கோப்பைக்கு முன்னேறிய மகளிர் டீம் வந்து இவங்க தான் அப்படிங்கிற ஒரு பெருமையும் வந்து இவங்களுக்கு சேர்ந்திருக்கு சதீஷ்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்க மகன்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவாங்கன்னா நீரஜ் சோப்ரா தான் வருவாங்க. அவர் அடிக்காத கோல்டே கிடையாது. பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் சாம்பியன்ஷிப் அடிச்சுட்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து ஒரு லீக் வந்து நடந்திருக்கு. பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் ஈட்டி எறிதல் போட்டி வந்து நடந்திருக்கு. இதுல வந்து பன்னெண்டு வீரர்கள் வந்து கலந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து தங்கத்தை அடிச்சுட்டு போயிருக்காரு. இப்போ அது கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு மீட்டர் வந்து தூரம் ஈட்டியை எறிஞ்சு கோல்டு மெடல் அடிச்சிருக்காரு நீரஜ் சோப்ரா. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உமன்ஸாக இருக்கட்டும் மென்ஸாக இருக்கட்டும் கோல்டை வந்து வாரி வழங்கிட்டே இருக்காங்க நமக்கு இந்தியாவுக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாரா வில்வித்தையிலையும் வந்து நமக்கு வந்து மெடல்ஸ் நிறைய வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இப்போ பாரா வில்வித்தை உமன்ஸ் அண்ட் மென்ஸ் ரெண்டுலேயுமே வந்து நம்ம நிறைய சாதனைகள் படைச்சிருக்கோம். அதாவது கோல்டை வந்து வாரி குவிச்சிட்டு வந்துருவோம் சதீஷ். சொல்லப்போனா ஆஹ் இரட்டையர் பிரிவுல வந்து சீத்தல் தேவி அண்ட் ஜோதி இவங்க ரெண்டு பேருமே வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கலப்பு இரட்டையர் பிரிவுலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஹர்விந்தர் சிங் பாவனா ஜோடி வந்து தங்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆஹ் கலப்பு இரட்டையர் பிரிவுலையும் அடிச்சிட்டோம், அதே மாதிரி உமன்ஸ்லயும் அடிச்சிட்டோம். இது மட்டும் இல்லாம ஹர்விந்தர் சிங் வந்து மென்ஸ்லயுமே வந்து அவர் வந்து கோல்டு வின் பண்ணியிருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கணும் சதீஷ். இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் மூணு தங்கம், மூணு வெள்ளி, மூணு வெண்கலம் என மொத்தம் ஒன்பது பதக்கங்களை இந்தியா வின் பண்ணியிருக்காங்க சதீஷ்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு பாக்ஸிங் சாம்பியன்ஷிப்பில் வந்து கோல்டு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம்.
ஆக்சுவலா உலக குத்துச்சண்டை போட்டியில வந்து நமக்கு வந்து ஒரு தங்கத்தை வின் பண்ணி கொடுத்துருக்காங்க சாக்ஷி. ஆஹ் இவங்க வந்து கஜகஸ்தான்ல நடந்த உலக குத்துச்சண்டை போட்டியில வந்து வின் பண்ணி இந்த கோல்டை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆண்களுக்கான எண்பத்தஞ்சு கிலோ பிரிவுலையும் வந்து இந்தியாவோட ஜுக்னு அவங்க தான் வந்து போனாங்க. பட் ஆனால் அவங்க வந்து கஜகஸ்தான் வீரர்கிட்ட தோத்துட்டாங்க. பட் ஆனால் நமக்கு ஒரு நல்ல ஒரு கோல்டும் கிடைச்சிருக்குங்கிறது வந்து இதுல குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம்.
கரெக்டு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நிறைய வேர்ல்டு கப் வந்து எடுத்து நடத்திட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம். பட் இப்போ வந்து ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வந்து நாங்கள் எடுத்து நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க. என்ன வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பு?
ஆக்சுவலா உலக தடகள போட்டியை வந்து நாங்கள் நடத்துறதுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து எடுத்து நடத்துற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கோம், எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் நடத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்தியாவோட அந்த கூட்டமைப்போட தலைவர் வந்து அடில் சுமார் ரிவாலா அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு இந்த போட்டிகளை வந்து நாங்கள் நடத்துறதுக்கு கொஞ்சம் வில்லிங்கா இருக்கோம், அதை வந்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஆஹ் இன்னும் என்னங்கிற முடிவுகள் வந்து சீக்கிரமே வரும், அதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். ஆஹ் சரி, அதர் sports எல்லாம் பேசிட்டோம், கண்டிப்பா நம்ம இதை தொடாம போக முடியாது. டெஸ்ட் மேட்ச் அது வந்து நம்ம பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நேற்று ஒரு அபாரமான வெற்றி. இது வரைக்கும் இங்கிலாந்துல ஏசியா டீம், அதாவது இங்கிலாந்துல இருக்கிற ஒவ்வொரு கிரவுண்ட்லயும் வின் பண்ண ஒரு ஏசியா டீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்தியா மட்டும்தான். வேற எந்த நாடுமே வந்து அங்க இந்தியா இங்கிலாந்துல போய் வின் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது இந்தியா நேற்று வந்து அவங்களோட பெஸ்ட் ஆஃப் டெஸ்ட் கேரியர்ல வந்து ஒரு பெஸ்ட் வின் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நிறைய அப்டேட் வச்சிருக்கீங்க, சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா செகண்ட் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து நம்ம வந்து லாஸ் பண்ணிட்டோம். என்னடா இது முதல் டெஸ்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாவது டெஸ்ட் வெறித்தனமான கம்பேக் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா முந்நூற்றி முப்பத்தாறுன்னு இந்த வித்தியாசத்தில் வந்து இந்தியா வந்து வெற்றி பெற்றதே கிடையாது. அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய சாதனையும் நம்ம படைச்சிருக்கோம். என்னன்னா எட்ஜ்பஸ்டன் மைதானத்துல வந்து எட்டு போட்டி விளையாடி இருக்கும். அதுல வந்து ஏழு போட்டியில தோல்வியும் ஒரு போட்டியில டிராவும் தான் ஆயிருக்கும். ஆனா கில்லு கேப்டன்சில மொத வெற்றியை வின் பண்ணியிருக்காங்க india. வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இதுல பாத்தீங்கன்னா கில்லு வந்து ஒரு ரெண்டாவது கேப்டனா வந்து அடுத்தடுத்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சரி ரெண்டாவது இன்னிங்ஸ்ல வந்து ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு பெருமையும் இருக்கு. ஹையஸ்ட் ஸ்கோரும் வேற அடிச்சிருக்காரு, நானூத்தி முப்பது ரன் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மேட்சோட இந்த டெஸ்ட் சீரீஸோட மேன் ஆஃப் the மேட்சுமே கில்லுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இவர் மட்டும் சாதனை பண்ணல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் பத்தாயிராவது டக் அவுட்டை வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் எடுத்திருக்காரு. இந்த ஒரு டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த ஒரு விக்கெட் வந்து பத்தா பத்தாயிரத்து டக் அவுட்டா வந்து கருதப்படுது. அது மூலியமா ஒரு பெரிய சாதனையும் அது பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா சிராஜ் ஒரு ஆறு விக்கெட் எடுத்தாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல நீ மட்டும் தான் எடுப்பியா நானும் எடுப்பேன்ட்டு ஆகாஷ் தீப் ஒரு ஆறு விக்கெட் எடுத்தாரு. இந்த தொடரில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் வந்து ஒரு பத்து விக்கெட் எடுத்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸும் சேர்த்து வந்து பத்து விக்கெட் எடுத்திருக்காரு.
ஆஹ் இவ்வளவு சொன்னோம் சதீஷ். இன்னொரு விஷயம் என்னன்னா, சுப்மான் கில் வந்து ஆஹ் ஒரு அவே கேம்ல வந்து வின் பண்ண கேப்டன்ல வந்து மிக இளம் வயது கேப்டன் அப்படிங்கிற சாதனையை வந்து படைச்சிருக்காரு. இருபத்தி ஐந்து வயது ஆஹ் முன்னூத்தி ஒரு நாள் இவரோட ஏஜ் ஆகுது. இதற்கு முன்னாடி அந்த இடத்துல கவாஸ்கர் இருந்தாரு. இருபத்தாறு வயசுல ஆஹ் இருநூத்தி ரெண்டு நாள்ல வந்து நியூசிலாந்துல போய் அவர் வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. அந்த சாதனையை வந்து இப்போ சுப்மான் கில் முறியடிச்சிருக்காரு சதீஷ்.
கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம ஒன் ஃபிஃப்டி பிளஸ் ஸ்கோர் அடிச்சதுல வந்து சுப்மன் கில் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அதுவுமே வந்து ஒரு பெருமையான இதுவாக தான் பார்க்கப்படுது. இந்த டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பல சாதனைகள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளூர் தொடரும் ஒன்று நடந்துச்சுங்க நேத்து பார்த்தீங்கன்னா.
அதுதான் அடுத்து கேட்க வந்தேன்.
கண்டிப்பா
ஆஹ் அதாவது முதல் முறை ஒரு சாம்பியன் பட்டத்தை தட்டி போயிருக்காங்க ஆஹ் திருப்பூர். அவங்களோட நேற்று நடந்த மேட்சே அந்த சாம்பியன்ஷிப் பத்தி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா திருப்பூர் தமிழன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் முத முறையா வந்து சாம்பியன்ஷிப்பை வந்து தட்டிட்டு போயிருக்காங்க. ஆல்ரெடி சாம்பியன்ஷிப்பா இருந்த திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு எதிராக விளையாடி இருந்தாங்க. பாத்தீங்கன்னா அவங்க வந்து இரநூத்தி இருபது ரன் வந்து டார்கெட்டா வச்சிருந்தாங்க திருப்பூர் தமிழன்ஸ். இதை அடிக்க முடியாம வெறும் நூத்தி ரெண்டு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆகி மேட்சை வந்து விட்டுட்டாங்க திண்டுக்கல் டிராகன்ஸ். முத முறையா டிஎன்பிஎல் கோப்பையை வந்து தட்டி போயிருக்காங்க. இது வந்து ஒரு பயங்கரமா பார்க்கப்படுது இந்த உள்ளூர் தொடர்ல. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து நம்ம
இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். அங்கிட்டு ஏதோ நம்ம இங்க இங்கிலாந்து சீரிஸ் நடக்கும்போது இன்னொரு பக்கம் இங்கிலாந்துக்கு எதிராக ஒருத்தர் வந்து பேக் டு பேக் ஹண்ட்ரட் அடிச்சு வெறித்தனமா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னாங்க.
ஆமாங்க, இவரை சொல்லியே ஆகணும். பார்த்தீங்கன்னா அண்டர் நைன்டீன் டோர்னமெண்ட்ல வந்து பதினாலே வயசான நம்ம வைபவ் சூரியவன்ஷி தான் பேக் டு பேக் ஹண்ட்ரட், அதுவும் இல்லாமல் ஐம்பத்தி ரெண்டு பாலுக்கு வந்து ஹண்ட்ரடை வந்து டச் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இந்தியன் பிளேயர் வந்து இருந்தாங்க. இவர் வந்து ரெண்டாவது இந்தியன் பிளேயரா வந்து இந்த சாதனையை வந்து படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது பந்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அடிச்சிருந்தாரு. பார்த்தீங்கன்னா யார் ராஜ் அங்கத் பவான்றவங்க வந்து இந்த சதத்தை வந்து அடிச்சிருந்தாரு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு வயசுலேயே வந்து இந்த பையன் வந்து அடிச்சதுனால இவர் தான் வந்து ரொம்ப குறைஞ்ச வயசுல வந்து ஹண்ட்ரட் அடிச்சு, அதுவும் கம்மி பால்ஸ்ல ஹண்ட்ரட் அடிச்ச ஒரு பிளேயரா வந்து இருக்காங்க.
ஏற்கனவே வந்து அண்டர் நைன்டீன் மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் டீமுமே வந்து அங்க வந்து ஒரு கல கலக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இதே மாதிரி அடுத்த அப்டேட்டோட நாங்க வந்து மீண்டும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் இணைந்திருங்கள் Zee Tamil News உடன். நான் உங்கள் அனுமந்த் மற்றும் Thank you.
நான் சதீஷ்.